இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வெளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து அதிகாலையிலேயே வந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு தான் போய்கிட்டுருக்குறோம். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். கோவில் வேலை வந்து ஆரம்பிக்க போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் வீரனுக்கு பக்கத்துலேயே வந்து ஆப்போசிட்டில் ஐயனார் கோவில் இருக்குது. அங்கே வந்து யாக பூஜை வந்து நடத்துனாங்க. வேலை பார்க்க போகிறதுனால வந்து இந்த பக்கம் யாக பூஜை நடத்தி தான் அதுக்கப்புறம் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். அதனால் இன்றைக்கி காலையிலேயே வந்து பாலபிஷேகம்லாம் பண்ணி யாகம் வளர்த்தாங்க. அதில் கலந்துக்கிறதுக்காக தான் நான், மாமி, சகாஸ், பப்ளு நாலு பேரையுமே மூணு பேரையும் வச்சு நான் ஸ்கூட்டியில் ஓட்டிகிட்டு போனேன். எங்கள் வீட்டுக்காரங்க டியூட்டி முடிச்சு வந்தாங்க. இந்த வழியில் தான் அங்கேருந்து மெயின் பைபாஸ் நல்லா தான் இருந்தது. இங்கே கோவிலுக்குள்ளே போகிற வழி மட்டும் கொஞ்சம் ரோடு வந்து சரியில்லாமல் இருந்தது. இருந்தாலும் போயிட்டோம். போயிட்டு அப்புறம் கோவிலுக்குள்ளே போய் யாக பூஜை நடந்துருந்தது.
எல்லாரும் பின்னாடி வரோம்.
நாங்கள் கலந்துக்கிட்டோம். கலந்துட்டு அப்புறம் எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் மன்னார்குடி வந்துட்டோம். இப்போ ஈவினிங் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து மலுக்கன் கோவில்னு இருக்குது.
அப்பாடி வந்தாச்சுங்க.
அங்கே வந்து கோவில் திருவிழா. இப்போ ஈவினிங் போய் கலந்துக்குவோம்.
தோஷ பரிகாரார்த்தம் ஆதித்யானவானகிரகண ஆனுகூல்யா பிராப்தியர்த்தம் யாத்ராதம் கிரக பிரீதானம் யத்கஞ்சித ஹிரண்யதானம் கரிஷ்யே.
காதை பிடிச்சி இழுக்கிறோம். இது நவீன் சரியான சேட்டை பண்ணுறான்டா. காதை பிடிச்சி கடிக்கிறான், இது மூக்கை பிடிச்சி இழுக்கிறான், இது முடிய பிடிச்சி இழுக்கிறான்.
சாமி கும்பிடுங்க எல்லாரும்.
ஐயனாரமூர்த்தி நமக.
ஆர்த்தி சந்தனம் பண்ணி சந்தனம் பண்ணி
எல்லாத்தையும் அப்படியே அள்ளி மாலை அந்த மாலையை
இந்த மூணு அங்கே பண்ணிக்கோ.
ஆமாம்.
இந்த மாலை இருக்கு அங்கே அதுக்கு ஐயாவுக்கு
சாமி கும்பிட்றவங்க நிற்கிறாங்க, எல்லாரையும் இருக்காங்க.
எங்க அங்கே எத்தனை சாமி?
அங்க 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 பாரு, அங்க பாரு,
அங்கே அங்கே இருக்கு மாலை இருக்கு, பார்த்து கஜத்துக்கு ஒன்று கொடுப்போம்.
அங்க பாரு, அங்க பாரு. என்ன?
இந்த இதுக்கு ஒன்று கொடுப்போம்.
எல்லாரும் அங்கே போகணும்.
நல்லா
கொஞ்சம் ஓரமாக அந்த கரையில் இருக்குங்க, அப்படியே இது பண்ணிடுங்க.
ம் ஓரம் ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க.
ஒரு சைடு ஒரு சைடு
சைடு நெருங்கி நின்று
இங்கே தான் பிரசாதம் கொடுக்க போகிறோம். தீபாவளி பண்ணிட்டு எடுத்து வந்துடுறாங்க.
அது வேலை பார்த்து தானே செய்யணும். அது அது எவ்வளோ செஞ்சுட்டு போகிறாங்க. எந்த புண்ணியமும் கிடையாது. வெட்டி இது பண்ணிட்டு போனாலும் அதை எடுத்து பயிரை எடுத்து கொடுத்து பெயிண்ட் வைக்கணும். எல்லாமே இது பண்ணிட்டு தான் கிடா வெட்டலாம்.
பெயிண்ட் சுத்தம் பண்ணு.
வர்றவங்க டப்புன்னு கிடா வாங்கிட்டு டப்புன்னு வெட்டி தப்பி சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுவாங்க? அதனால ஒன்றும் புண்ணியம் இல்லாமல் போகிறாங்க. அப்புறம் என்ன ஃபோன் நம்பர் அவன்கிட்ட இருக்கிறதானே
எடுத்து
சாப்பிடு.
புகை மூட்டை மாதிரி இருக்குது.
ஏய் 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 ஏய்,
என்னங்கிட்டு தெரியலையே. இனி இனி இங்கே பாரு, இங்கே பாரு. இனி
இவன் யாரம்மா?
யாரா அவன்? என்ன யாரடா திட்டுற? யாரா அவன்?
இனி மேல பாரு,
ஏ அம்மா பாடுறா செல்ல பாடுறான்.
நீ மேல வர்ற, இனி மேல பாரு.
இனி பொங்கல் காலையில வெளுத்து வாங்குறான். பாப்பா என்ன சாப்பிட்றீங்க?
எள்ளு பொங்கல் சாப்பிட்றோம், பொங்கல் சாப்பிட்றோம்.
இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் இல்லை அது சரவணா
தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிக்கிறீங்களா?
நகுல் காசு.
அத்தை தண்ணி விடுங்க.
வாரம்.
ம்
பத்தல பொறுக்குடா.
அதுல தண்ணி ஊத்து சின்ன.
தண்ணி இல்ல
தண்ணி வேணுமா?
தண்ணி இல்லடா, தண்ணி இல்லடா பிள்ளைக்கு தண்ணி.
அங்க காட்டுறா.
ஃபிளாஸ்க்ல ஃபிளாஸ்க்ல தண்ணி இருக்கு பாரு, அது ஒரு
இந்த கொண்டா அப்போ நான் சாப்பிட்றாங்க கொஞ்சம் தண்ணி.
இருடா, இரு இரு, வர வர இரு.
ஓ
பிளாஸ்க்ல தண்ணி இருக்க ஊத்துங்களாண்டா.
காலைல வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு எல்லாம் பொங்கல் சாப்பிட்டீங்களா இல்லையா?
என்னடா இருக்கு பையே? அப்படி
சுபி, இனி
வந்து.
ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாங்க.
பாப்பா பாப்பா ஃபுல்லா கேட்கலாம். சீக்கிரம் சாப்பிடு. அண்ணன்லாம் சாப்பிட்டானும் இல்ல.